ராஜஸ்தான் அரசு, ராஜஸ்தான் மந்திரி சபை. ஸ்ரீ கல்ராஜ் மிஸ்ரா, ராஜஸ்தான் ஆளுநர். கல்ராஜ் மிஸ்ரா ஒரு இந்திய அரசியல்வாதி, ராஜஸ்தானின் ஆளுநராக பணியாற்றுகிறார். அவர் இமாச்சல பிரதேசத்தின் முன்னாள் ஆளுநரும், பிரதமர் நரேந்திர மோடியின் பாஜக தலைமையிலான என் டி ஏ அரசாங்கத்தில் குறு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் கேபினட் அமைச்சரும் ஆவார். ஸ்ரீ வாசுதேவ் தேவனானி, ராஜஸ்தான் சட்டப்பேரவையின் சபாநாயகர். வாசுதேவ் தேவ்னானி, ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த இந்திய அரசியல்வாதி, ராஜஸ்தான் சட்டப்பேரவையின் சபாநாயகராக பணியாற்றுகிறார். அஜ்மீர் வடக்கு தொகுதி எம்எல்ஏவாகவும் உள்ளார். அவர் பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர். ராஜஸ்தான் சட்டசபையில் சபாநாயகரான முதல் சிந்தி என்ற பெருமையை பெற்றவர் வாசுதேவ் தேவ்னானி. ஸ்ரீ பஜன் லால் சர்மா, ராஜஸ்தான் முதல்வர். மேலும் பணியாளர், கலால், உள்துறை, திட்டமிடல், பொது நிர்வாகம், கொள்கை உருவாக்கும் செல், முதலமைச்சரின் செயலகம், தகவல் மற்றும் மக்கள் தொடர்பு, ஊழல் தடுப்பு பணியகம், ஏசிபி, அமைச்சர். பஜன் லால் சர்மா பிறப்பு டிசம்பர் பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறு, நான்கு, ஒரு இந்திய அரசியல்வாதி ஆவார். டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று முதல் ராஜஸ்தானின் பதினான்காவது மற்றும் தற்போதைய முதலமைச்சராக பணியாற்றுகிறார். ஐந்து, ஆறு, அவர் பதினாறாவது ராஜஸ்தான் சட்டமன்ற உறுப்பினர், சங்கனர் தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். ஸ்ரீமதி தியா குமாரி, நிதி, சுற்றுலா, கலை, இலக்கியம், கலாச்சாரம் மற்றும் தொல்லியல், பொதுப்பணி, பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாடு, குழந்தைகள் அதிகாரமளித்தல் அமைச்சர். தியா குமாரி பிறப்பு ஜனவரி முப்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று, பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த ஒரு இந்திய அரசியல்வாதி ஆவார். தற்போது பஜன் லால் சர்மாவின் அமைச்சகத்தில் பிரேம் சந்த் பைர்வாவுடன் இணைந்து ராஜஸ்தானின் ஆறாவது துணை முதல்வராக பணியாற்றுகிறார். அவர் தற்போது பதினாறாவது ராஜஸ்தான் சட்டப்பேரவையில் வித்யாதர் நகரை எம்எல்ஏவாக பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். அவர் ஜெய்ப்பூர் மாநிலத்தின் முந்தைய அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர். டாக்டர் பிரேம் சந்த் பைர்வா, துணை முதல்வர் மற்றும் தொழில்நுட்ப கல்வி, உயர்கல்வி, யோகா மற்றும் இயற்கை மருத்துவம், யுனானி சித்தா மற்றும் ஹோமியோபதி, ஆயுஷ், போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு அமைச்சர். பிரேம் சந்த் பைர்வா பிறப்பு ஆகஸ்ட் முப்பத்தொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது, ராஜஸ்தானைச் சேர்ந்த ஒரு இந்திய அரசியல்வாதி ஆவார். மேலும் தற்போது தியா குமாரியுடன் ராஜஸ்தானின் ஏழாவது துணை முதல்வராக முதல்வர் பஜன் லால் சர்மாவின் கீழ் உள்ளார். இவர் ப ஜ க. அவர் பதினாறாவது ராஜஸ்தான் சட்டமன்றத்தில் துடுவை பிரதிநிதித்துவப்படுத்தும் எம்எல்ஏ. ஸ்ரீ கிரோடி லால், வேளாண்மை மற்றும் தோட்டக்கலை, ஊரக வளர்ச்சி, பேரிடர் மேலாண்மை மற்றும் நிவாரணம் மற்றும் குடிமை பாதுகாப்பு, பொது வழக்குகளுக்கு தீர்வு காணும் அமைச்சர். கிரோடி லால் மீனா பிறப்பு நவம்பர் மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்று, ஒரு இந்திய அரசியல்வாதி மற்றும் பழங்குடியின தலைவர். அவர் தற்போது ராஜஸ்தான் அரசாங்கத்தில் விவசாயம் மற்றும் தோட்டக்கலை, ஊரக வளர்ச்சித் துறையின் கேபினட் அமைச்சராக பணியாற்றி வருகிறார். சவாய் மாதோபூரில் இருந்து ராஜஸ்தான் சட்டமன்ற உறுப்பினராகவும், எட்டு, பதினொன்று, பன்னிரண்டு, பதின்மூன்று மற்றும் பதினான்காவது பதினாறாவது ராஜஸ்தான் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்துள்ளார்.
சட்டமன்றம், ஒன்பதாவது மற்றும் பதினைந்தாவது மக்களவை உறுப்பினர் மற்றும் முன்னாள் ராஜ்யசபா உறுப்பினராக உள்ளார். ஸ்ரீ மதன் திலாவர், பள்ளிக் கல்வி, பஞ்சாயத்து ராஜ், சமஸ்கிருத கல்வி அமைச்சர். மதன் திலாவார் பிறப்பு மே பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பது, ஒரு இந்திய அரசியல்வாதி ஆவார். தற்போது ராஜஸ்தான் அரசாங்கத்தில் பள்ளிக் கல்வி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் துறையில் கேபினட் அமைச்சராக பணியாற்றுகிறார். அவர் ராம்கஞ்ச் மண்டி மற்றும் ஒன்பதாவது, பத்தாவது, பதினொன்றாவது மற்றும் பன்னிரண்டாவது அட்டுவிலிருந்து ராஜஸ்தான் சட்டமன்றத்தின் பதினைந்து மற்றும் பதினாறாவது உறுப்பினர் ஆவார். அவர் பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர். கர்னல் ராஜ்யவர்தன் சிங் ரத்தோர், தொழில் மற்றும் வர்த்தகம், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தொடர்பு, இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டு, திறன், திட்டமிடல் மற்றும் தொழில்முனைவு, சிப்பாய் நலன் அமைச்சர். கர்னல் ராஜ்யவர்தன் சிங் ரத்தோர் பிறப்பு ஜனவரி இருபத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது, ஒரு இந்திய அரசியல்வாதி, துப்பாக்கி சுடுவதில் ஒலிம்பிக் பதக்கம் வென்றவர் மற்றும் இந்திய இராணுவத்தில் ஓய்வு பெற்ற கர்னல் ஆவார். அவர் டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று முதல் ராஜஸ்தான் அரசாங்கத்தில் தொழில் மற்றும் வணிகம், இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத் துறையில் கேபினட் அமைச்சராக பணியாற்றி வருகிறார். ரத்தோர் இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று வரை ஜெய்ப்பூர் ஊரகத் தொகுதியிலிருந்து மக்களவையில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். கஜேந்திர சிங் ஷெகாவத், மருத்துவ மற்றும் சுகாதார அமைச்சர், மருத்துவம் மற்றும் சுகாதார சேவைகள், இசி. கஜேந்திர சிங் ஷெகாவத் பிறப்பு அக்டோபர் மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு, ராஜஸ்தானை சேர்ந்த ஒரு இந்திய அரசியல்வாதி ஆவார். இவர் தற்போது ஜல் சக்தி அமைச்சகத்தில் மத்திய அமைச்சரவை அமைச்சராக பணியாற்றி வருகிறார். அவர் மக்களவையில் ஜோத்பூரை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாரதிய ஜனதா கட்சியின் பிஜேபி நாடாளுமன்ற உறுப்பினராவார். ஸ்ரீ பாபுலால், பழங்குடியினர் பகுதி, உள்துறை அமைச்சர். பாபுலால் கரடி ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு, ஒரு இந்திய அரசியல்வாதி ஆவார். தற்போது ராஜஸ்தான் அரசாங்கத்தில் பழங்குடியினர் பிராந்திய மேம்பாடு மற்றும் உள்துறை பாதுகாப்புத் துறையின் கேபினட் அமைச்சராக பணியாற்றி வருகிறார். அவர் ராஜஸ்தான் சட்டப்பேரவையின் பன்னிரண்டாவது ஃபிளாசியா மற்றும் பதின்மூன்றாவது, பதினைந்தாவது மற்றும் ஆம் பதினாறாவது ஜாடோலில் இருந்து உறுப்பினராக உள்ளார். அவர் பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர். ஸ்ரீ ஜோகரம் படேல், பாராளுமன்ற விவகாரங்கள், சட்டம் மற்றும் சட்ட நாடாளுமன்ற விவகாரங்கள் மற்றும் சட்ட ஆலோசகர் அலுவலகம், நீதி அமைச்சர். ஜோகரம் படேல் பிறப்பு டிசம்பர் ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு, ஒரு இந்திய அரசியல்வாதி மற்றும் தற்போது ராஜஸ்தான் அரசாங்கத்தில் நாடாளுமன்ற விவகாரங்கள் மற்றும் நீதித்துறை அமைச்சராக பணியாற்றுகிறார். அவர் லூனி சட்டமன்றத் தொகுதியிலிருந்து பன்னிரண்டு, பதினான்கு மற்றும் பதினாறாவது ராஜஸ்தான் சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார். அவர் பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர். ஸ்ரீ சுரேஷ் சிங் ராவத், நீர்வளத்துறை, நீர்வள திட்டமிடல் துறை அமைச்சர். சுரேஷ் சிங் ராவத் மார்ச் இருபத்தெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது, ஒரு இந்திய அரசியல்வாதி மற்றும் தற்போது ராஜஸ்தான் அரசாங்கத்தில் நீர்வளத்துறை அமைச்சராக பணியாற்றுகிறார்.
மற்றும் ஆம், ராஜஸ்தான் அரசாங்கத்தில் பாராளுமன்ற செயலாளர். புஷ்கரை பிரதிநிதித்துவப்படுத்தும் ராஜஸ்தான் சட்டமன்றத்தின் பதினான்காவது, பதினைந்தாவது மற்றும் பதினாறாவது உறுப்பினர் ஆவார். அவர் பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர். ஸ்ரீ அவினாஷ் கெலாட், சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சர். அவினாஷ் கெலாட் பிறப்பு டிசம்பர் ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று, ஒரு இந்திய அரசியல்வாதி ஆவார். தற்போது ராஜஸ்தான் அரசாங்கத்தில் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறையின் கேபினட் அமைச்சராக பணியாற்றுகிறார். அவர் ஜேதரனில் இருந்து ராஜஸ்தான் சட்டமன்றத்தின் பதினைந்து மற்றும் பதினாறாவது உறுப்பினர் ஆவார். அவர் பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர். ஸ்ரீ ஜோராராம் குமாவத், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை அமைச்சர், கோபாலன் தேவஸ்தானம். ஜோரராம் குமாவத் மே ஏழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு, ஒரு இந்திய அரசியல்வாதி ஆவார். தற்போது ராஜஸ்தான் அரசாங்கத்தில் தேவஸ்தான் மற்றும் பசு வளர்ப்புத் துறையின் கேபினட் அமைச்சராக பணியாற்றி வருகிறார். அவர் சுமேர்பூரில் இருந்து பதினைந்து மற்றும் பதினாறாவது ராஜஸ்தான் சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார். அவர் பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர். ஸ்ரீ ஹேமந்த் மீனா, வருவாய் மற்றும் காலனித்துவ அமைச்சர். ஹேமந்த் மீனா பிறப்பு மார்ச் பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது, ஒரு இந்திய அரசியல்வாதி ஆவார். அவர் தற்போது ராஜஸ்தான் அரசாங்கத்தில் வருவாய் மற்றும் குடியேற்றத் துறையில் கேபினட் அமைச்சராக பணியாற்றி வருகிறார். அவர் பதினாறாவது பிரதாப்கரில் இருந்து ராஜஸ்தான் சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார். அவர் பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர். ஸ்ரீ கன்ஹையா லால், பிஹெச்இடி மற்றும் நிலத்தடி நீர் அமைச்சர். கன்ஹையா லால் சௌத்ரி பிறப்பு ஜனவரி பத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது, ஒரு இந்திய அரசியல்வாதி ஆவார். தற்போது ராஜஸ்தான் அரசாங்கத்தில் பிஹெச்இடி மற்றும் நிலத்தடி நீர் துறையில் கேபினட் அமைச்சராக பணியாற்றுகிறார். அவர் மால்புவாவிலிருந்து ராஜஸ்தான் சட்டமன்றத்தின் பதினான்கு, பதினைந்து மற்றும் பதினாறாவது உறுப்பினர் ஆவார். அவர் பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர். ஸ்ரீ சுமித் கோதாரா, உணவு மற்றும் சிவில் சப்ளை, நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர். சுமித் கோதாரா டிசம்பர் பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று, ஒரு இந்திய அரசியல்வாதி ஆவார். தற்போது ராஜஸ்தான் அரசாங்கத்தில் உணவு மற்றும் சிவில் சப்ளைஸ், நுகர்வோர் விவகாரங்கள் துறையின் கேபினட் அமைச்சராக பணியாற்றி வருகிறார். பதினைந்து மற்றும் ஆம், பதினாறாம் தேதி, லுங்கரன்சரில் இருந்து ராஜஸ்தான் சட்டமன்ற உறுப்பினர். அவர் பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர். மாநில அமைச்சர்கள், சுயாதீன பொறுப்புகள். ஸ்ரீ சஞ்சய் சர்மா, வனம், சுற்றுச்சூழல் மற்றும் பருவநிலை மாற்றம், அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர். சஞ்சய் சர்மா பிறப்பு பிப்ரவரி பதினாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது, ஒரு இந்திய அரசியல்வாதி. தற்போது ராஜஸ்தான் அரசாங்கத்தில் வனம், சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றம், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத் துறையின் அமைச்சராக பணியாற்றி வருகிறார். அவர் பதினைந்தாவது மற்றும் பதினாறாவது ஆல்வார் நகரத்திலிருந்து ராஜஸ்தான் சட்டமன்ற உறுப்பினர் ஆவார். அவர் பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர். ஸ்ரீ கௌதம் குமார், கூட்டுறவு, சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர். கௌதம் குமார் டாக் பிறப்பு டிசம்பர் பதினாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு, ஒரு இந்திய அரசியல்வாதி ஆவார்.
தற்போது ராஜஸ்தான் அரசாங்கத்தில் கூட்டுறவு மற்றும் சிவில் விமான போக்குவரத்து துறையின் அமைச்சராக பணியாற்றி வருகிறார். அவர் பாரி சத்ரியிலிருந்து ராஜஸ்தான் சட்டமன்றத்தின் பதினான்காவது மற்றும் பதினாறாவது உறுப்பினர் ஆவார். அவர் பாரதிய ஜனதா கட்சியின் உறு. ஸ்ரீ ஜாபர் சிங் கர்ரா, நகர்ப்புற வளர்ச்சி, உள்ளாட்சித்துறை அமைச்சர். ஜபர் சிங் கர்ரா பிறப்பு அக்டோபர் ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு, ஒரு இந்திய அரசியல்வாதி ஆவார். இவர் தற்போது ராஜஸ்தான் அரசாங்கத்தில் நகர்ப்புற வளர்ச்சி மற்றும் சுயநிர்வாகத் துறையின் அமைச்சராக பணியாற்றி வருகிறார். அவர் பதினான்காவது மற்றும் பதினாறாவது ஸ்ரீமதோபூரில் இருந்து ராஜஸ்தான் சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார். அவர் பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர். ஸ்ரீ ஹீரலால் நகர், எரிசக்தி அமைச்சர். ஹீரலால் நகர் பிறப்பு ஜனவரி பதினான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது, ஒரு இந்திய அரசியல்வாதி ஆவார். இவர் தற்போது ராஜஸ்தான் அரசாங்கத்தில் எரிசக்தி துறையின் மாநில அமைச்சராக பணியாற்றி வருகிறார். அவர் பதினான்காவது மற்றும் பதினாறாவது சங்கோட் மாநிலத்தின் ராஜஸ்தான் சட்டமன்ற உறுப்பினர் ஆவார். அவர் பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர். மாநில அமைச்சர்கள். ஸ்ரீ ஓதா ராம் தேவசி, பஞ்சாயத்து ராஜ் மற்றும் ஊரக வளர்ச்சி, பேரிடர் மேலாண்மை மற்றும் நிவாரணம், குடிமை பாதுகாப்பு அமைச்சர். ஓதாரம் தேவசி பிறப்பு அக்டோபர் பத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு, ஒரு இந்திய அரசியல்வாதி ஆவார். இவர் தற்போது ராஜஸ்தான் அரசாங்கத்தில் பஞ்சாயத்து ராஜ் மற்றும் ஊரக வளர்ச்சித் துறையின் மாநில அமைச்சராக பணியாற்றி வருகிறார். அவர் பதின்மூன்றாவது, பதினான்காவது மற்றும் பதினாறாவது சிரோஹியில் இருந்து ராஜஸ்தான் சட்டமன்ற உறுப்பினர் ஆவார். அவர் பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர். Doctor Mansu Bagmar, P W D, பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலன், குழந்தைகள் உரிமைகள் அமைச்சர். மன்சு பாக்மர் பிறப்பு ஏப்ரல் மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது, ஒரு இந்திய அரசியல்வாதி ஆவார். தற்போது ராஜஸ்தான் அரசாங்கத்தில் பொதுப்பணித்துறை, பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சராக பணியாற்றி வருகிறார். அவர் ஜெயலிலிருந்து பதினான்கு மற்றும் பதினாறாவது ராஜஸ்தான் சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார். அவர் பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர். ஸ்ரீ விஜய் சிங், வருவாய், காலனித்துவ அமைச்சர், சைனிக் கல்யாண். விஜய் சிங் சவுத்ரி பிறப்பு ஆகஸ்ட் இருபது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது, ஒரு இந்திய அரசியல்வாதி ஆவார். தற்போது ராஜஸ்தான் அரசாங்கத்தில் வருவாய், காலனித்துவம் மற்றும் சைனிக் நலத்துறை அமைச்சராக பணியாற்றி வருகிறார். அவர் பதினான்காவது மற்றும் பதினாறாவது இடம், நவானிலிருந்து ராஜஸ்தான் சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார். அவர் பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர்.
ஸ்ரீ கிருஷன் குமார் கே கே விஷ்ணோய். தொழில் மற்றும் வர்த்தகம், விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகாரங்கள், திறன் மற்றும் ஆம், வேலைவாய்ப்பு மற்றும் ஆம், தொழில்முனைவு, கொள்கை திட்டமிடல் அமைச்சர். கிரிஷன் குமார் பிஷ்னோய், ஜனவரி ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு, ஒரு இந்திய அரசியல்வாதி ஆவார். தற்போது ராஜஸ்தான் அரசாங்கத்தில் விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகாரங்கள், திறன் மற்றும் வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்முனைவு துறை அமைச்சராக பணியாற்றுகிறார். அவர் குதா மலானியிலிருந்து ராஜரி ஜவஹர் சிங் பேதம். உள்துறை, கோபாலன், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளம், மீன்வளத்துறை அமைச்சர். ஜவஹர் சிங் பெதம், பிறப்பு, செப்டம்பர் ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு, ஒரு இந்திய அரசியல்வாதி ஆவார். இவர் தற்போது ராஜஸ்தான் அரசாங்கத்தில் உள்துறை மற்றும் பசு வளர்ப்புத் துறையின் மாநில அமைச்சராகவும், நகர் சட்டமன்றத் தொகுதியிலிருந்து ராஜஸ்தான் சட்டமன்ற உறுப்பினராகவும் பதினாறாவது உறுப்பினராகவும் உள்ளார். அவர் பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர்.